வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் திரு இருதய பெருவிழா வாழ்த்துக்கள். இன்று நாம் கொண்டாடும் இயேசுவின் திரு இருதய பெருவிழா கத்தோலிக்க திருச்சபையின் மிக முக்கியமான மற்றும் ஆழமான இறை திருநாட்களில் ஒன்றாகும். இயேசுவின் திரு இருதயம் என்பது அற்புதமான அன்பின் அடையாளம். அதை நோக்கும்போது நாம் காண்பது நம்மை தேடி வந்த கருணையின் கடல். இன்று வாசிக்கப்படும் திருப்பலி வாசகங்கள் மூலமாக ஆண்டவர் நம்மை எவ்வாறு தேடி வருகிறார் என்பதை நன்கு உணர்கிறோம். முதலாம் வாசகத்தில் இறைவன் தாமே ஆயராக மாறி தமது மந்தையை மேய்ப்பதாக கூறுகிறார். இரண்டாம் வாசகத்தில் நம்மீது கொண்டுள்ள கடவுளின் அன்பு நம்மை மீட்கும் வகையில் பவுல் விளக்குகிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் காணாமல் போன ஆட்டுக்குட்டியை தேடிச் சென்று அதை கண்டுபிடித்து மகிழும் ஆயரின் முகம் இயேசுவின் இருதயத்தின் பிரதிபலிப்பாக வருகின்றது. இந்த நன்னாளில் நம்மை நேசிக்கின்ற இயேசுவின் திரு இருதயத்தை நாமும் மேலும் நேசிக்க பழகுவோம். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். இயேசுவின் திரு இருதய பெருவிழா முதல் வாசகம். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாற செய்வேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினாறு வரையுள்ள இறைவார்த்தைகள். தலைவராகிய ஆண்டவர் கூறுகிறார், நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன். ஓர் ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடி செல்வது போல நானும் என் மந்தையை தேடிப் போவேன். மப்பும் மந்தாரமுமான நாளில் அவற்றை எல்லா இடங்களினின்றும் மீட்டு வருவேன். மக்களினங்களினின்று அவற்றை வெளிக்கொணர்ந்து நாடுகளினின்று கூட்டி சேர்த்து அவற்றின் சொந்த நாட்டிற்கு அழைத்து வருவேன். அவற்றை இஸ்ரவேலின் மலைகளிலும் ஓடையோரங்களிலும் நாட்டின் எல்லா குடியிருப்புகளிலும் மேய்ப்பேன்.
நல்ல மேய்ச்சல் நிலத்தில் அவற்றை மேய்ப்பேன். இஸ்ரயேலின் மலையுச்சிகளில் அவற்றின் மேய்ச்சல் நிலம் இருக்கும். அங்கே வளமான மேய்ச்சல் நிலத்தில் அவை இளைப்பாறும். இஸ்ரயேலின் மலைகளின் மேல் செழிப்பான மேய்ச்சல் நிலத்தில் அவை மேயும். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாற செய்வேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன். காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன். ஆனால் கொழுத்ததையும் வலிமை உள்ளதையும் அழிப்பேன். இவ்வாறு நீதியுடன் அவற்றை மேய்ப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவர் என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும் புல்வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். பல்லவி. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. தம் பெயர்க்கேற்ப என்னை நீதிவழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். பல்லவி. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றார். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. பல்லவி. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். பல்லவி. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என்னாயர், எனக்கேதும் குறையில்லை. இரண்டாம் வாசகம். கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். ஐந்தாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினொன்று வரையுள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. நாம் இறைப்பற்று இன்றி வலுவற்று இருந்தபோதே குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? நாம் கடவுளுக்கு பகைவர்களாயிருந்தும் அவருடைய மகன் நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். அப்படியானால் ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் வாழும் அவர் மகன் வழியாகவே மீட்கப்படுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? அது மட்டுமல்ல, இப்போது கடவுளோடு நம்மை ஒப்புரவாக்கியுள்ள நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நாம் கடவுளோடு உறவு கொண்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இம்மகிழ்ச்சியை நமக்கு தருபவர் கடவுளே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். என்னோடு மகிழுங்கள், காணாமற் போன ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினைந்தாம் அதிகாரம் மூன்று முதல் ஏழு வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமற் போனால் அவர் தொன்னூற்று ஒன்பது ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடி செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள் மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார்.
அதுபோலவே மனம் மாற தேவையில்லாத தொன்னூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாற செய்வேன். இது ஒரு உத்தரவு அல்ல, ஒரு உறுதிமொழி. இறைவன் தாமாகவே நம்மை தேடி வருகிறார். நாம் தொலைந்து போனவர்களாயிருந்தாலும் தூக்கிக் கொண்டு வரப்படும் வரை தேடிக்கொண்டே இருப்பார். கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். அவர் நம்மை நேசித்ததேயன்றி நாம் பாவிகளாயிருந்த போதும் அவர் நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இதுவே உண்மையான அன்பு. என்னோடு மகிழுங்கள். நம் மீட்பு என்பது இயேசுவின் மகிழ்ச்சி. நாம் மனம் திரும்பும் ஒவ்வொரு நிமிடமும் அவர் இருதயத்தில் கொண்டாடப்படுகின்றது. இயேசுவின் திரு இருதயம் புனிதம் மட்டுமல்ல, அது உயிரோடும் இரக்கத்தோடும் கருணையோடும் நிறைந்துள்ளது. அது நம்மை மறக்காது, நிராகரிக்காது, நம்மை காக்கும் உற்ற நண்பராக இருக்கின்றது. ஜெபம். கருணைமிகு இயேசுவின் திரு இருதயமே, நாங்கள் உலகின் சுகங்களை நோக்கி இழந்து போகும் தருணங்களில் கூட நீர் எப்போதும் எங்களை பற்றி கவலை கொண்டு எங்களை தேடி வருகின்றீர். நாங்கள் இழந்து போன ஆட்டுக்குட்டிகளாயிருந்தாலும் எங்களுக்காக வருகின்றீர், எங்களை தூக்கிக் கொள்கின்றீர். இன்றைய திருநாளில் உமது திரு இருதயத்தின் ஆழத்தில் இருக்கும் அந்த அமைதி, அந்த நம்பிக்கை, அந்த அருளை எங்களுக்கும் வழங்கும். உமது திரு இருதயத்திலிருந்து வெளிப்படும் அன்பும் இரக்கமும் எங்கள் குடும்பங்களிலும் நாடுகளிலும் நிலவட்டும். தொலைந்தவர்களை நீர் மீட்டு தாரும். நோயாளிகளுக்கு ஆறுதலும் துணையின்றி தவிக்கும் உள்ளங்களுக்கு ஒளியும் தாரும். நாங்கள் உம்மை நேசிக்க கற்றுக்கொள்வதற்கும் உமக்குள் வாழ எங்களை வழி நடத்தவும் உமது திரு இருதயத்தை எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சிலும் உணர செய்யும். இயேசுவின் திரு இருதயமே, எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.